Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நீ எனக்கு முன்னே கில்காலுக்கு இறங்கிப்போ, சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தும்படிக்கு நான் உன்னிடத்தில் வருவேன். நான் உன்னிடத்தில் வந்து நீ செய்ய வேண்டியதை உனக்கு அறிவிக்கும் மட்டும் 7 நாள் காத்திரு என்றான். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை தீர்க்கதரிசி சாமுவேல் சவுலுக்கு சொல்லுகிறான். நான் வருமளவும் நீ அங்கே 7 நாள் காத்திரு என்று சொல்லி. நாட்களிலே ஒரு கணக்கு உண்டு. அந்த 7 என்பது பூரணம். 7 என்பது நல்ல ஒரு, அதாவது நாம் அப்படி பார்க்கிறவர்கள் அல்ல, நேரம், காலம், சமயம், நட்சத்திரம், நாட்கள் அப்படி என்று. ஆனால் 7 என்று நாம் சொல்லுவோம் என்றால் 7 அது ஒரு பூரணத்தை குறிக்கக்கூடிய ஒரு எண்ணாக இருக்கிறது. போகட்டும். ஆனால் இங்கே தீர்க்கதரிசி சொல்லுகிற காரியம் சவுலிடத்திலே, நான் வருமளவும் நீ காத்திரு என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை. இந்த காத்திருத்தல் என்பது அநேகருடைய வாழ்க்கையிலே அதை கடந்து வந்தவர்களுக்கு அதனுடைய அருமை பலன்கள் தெரியும். ஏதோ நேற்று பெய்த மழையில் பூத்த காளான் போல இன்றைக்கு சிலருடைய காரியங்கள் இருக்கின்றது. ஆனால் தங்களுடைய ஜீவிதத்தை, தங்களுடைய வாழ்வை கர்த்தருக்கு அர்ப்பணித்தவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாத நன்மைகளை அவர்கள் விவரிக்கும் பொழுது அவர்கள் எவ்வளவாய் கர்த்தருக்காக காத்திருந்தார்கள், கர்த்தருடைய காரியத்தை அவர்கள் விளங்கி கொள்ளும்படிக்கு எவ்வளவாய் காத்திருந்தார்கள், அந்த ஆசீர்வாத நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு எவ்வளவாய் காத்திருந்தார்கள் என்பதை விளக்கி கூற முடியும். இங்கே சவுல் சாமுவேல் சொன்ன வார்த்தைகளை அவன் கேளாதபடிக்கு காத்திருந்தான். ஆனால் பொறுமை அவனிடத்துல இல்லாதபடியினாலே அங்கே சாமுவேல் தீர்க்கதரிசி வருமளவும் அவன் காத்திராதபடி, நான் ஒரு ராஜா என்னிடத்திலே கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அவன் சர்வாங்க தகன பலிகளை செலுத்த ஆரம்பித்தான். சாமுவேல் தீர்க்கதரிசி அவ்விடத்திலே கடந்து வருகிற பொழுது அந்த தீர்க்கதரிசி அவனிடத்தில் சொன்ன ஒரு காரியம் மிகவும் பயங்கரமான ஒரு வார்த்தை. என்ன அப்படி என்றால், ஓ புத்தியீனமான காரியங்களை செய்தாயே என்று சொல்லி கடிந்து கொள்ளுகிறான். ஒரு ராஜாவை கடிந்து கொள்ளுதல் என்பது எவ்வளவு பெரிய தண்டனையை விளைவிக்கும் தெரியுமா? ஆனால் தீர்க்கதரிசிகளுக்கு அந்த நாளிலே அவ்வளவு கனமும் மகிமையும் இருந்தது, மேன்மையும் இருந்தது. அவனுடைய வார்த்தை, அவனுடைய வாயின் வார்த்தை, அது தேவனால் சொல்லப்படுகிற வார்த்தை என்கிற ஒரு நிலையிலே இருந்தது. அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி அவனிடத்துல புத்தியீனமான காரியங்களை செய்தாய் என்று சொல்லி, உன் ராஜ்யபாரம் உன்னை விட்டு அது எடுபட்டு போகும் என்று அவனை எச்சரிக்கிறார். எச்சரிப்பு அல்ல, இதுதான் முடிவு. இன்றைக்கும் தேவனுடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே சில நன்மைகளை பெற்றுக்கொள்கிறதற்கு ஊழியர்கள் ஜெபித்தாலோ அல்லது நீங்களும் ஜெபித்துக் கொண்டு இருந்தாலோ அந்த காரியங்கள் நடக்கவில்லை, இது ஆகவில்லை என்று சொல்லி நீங்களாக ஒரு தீர்மானத்தை, ஒரு முடிவை எடுத்துக்கொள்ளாதிருங்கள். ஏனென்று சொன்னால் தேவனுடைய வார்த்தைக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக ஆசீர்வாதமான பிரதிபலன் உண்டு. இன்றைக்கும் அநேக தேவனுடைய பிள்ளைகள், விசுவாசிகள், நான் சொல்லுகிற காரியம், விசுவாசிகள் தங்களுடைய ஜீவிதத்திலே, தங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் சொல்வதை, அதாவது உண்மையான ஊழியக்காரர்கள் சொல்வதை அநேகர் கேட்பதற்கு அவருடைய இருதயம் கடினப்பட்டு போயிருக்கிறது. ஏன் தேவன் ஊழியக்காரர்களிடத்தில் மாத்திரம்தான் பேசுவாரோ, எங்களிடத்தில் பேச மாட்டாரோ? எப்படி அன்றைக்கு ஆரோனுடைய சகோதரி, மோசேயினுடைய சகோதரி என்று சொல்லக்கூடிய அன்பு சகோதரி, அவள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்தது நிமித்தம் சில பாதைகளை கடந்து வர வேண்டியிருந்தது. ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு காத்திருந்தவர்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமும் ஒரு நன்மையும் அவருடைய வாழ்விலே அவர்கள் அனுபவித்தார்கள். எந்த நாளிலும் உங்கள் வாழ்விலே சில காரியங்களை குறித்து நீங்கள் காத்திருக்கிற சூழ்நிலைகளின் பாதைகளின் வழியாய் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களா? நிச்சயமாக தேவன் உங்கள் வாழ்க்கையிலே அவர் அற்புதங்களை செய்யும் மட்டும் உங்களுடைய சுய சித்தத்தை நிறைவேற்றாதிருங்கள், சுய விருப்பத்தை நிறைவேற்றாதிருங்கள், அவருக்காக காத்திருங்கள். நிச்சயம் நீங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்வீர்கள். தாவீது சிறியவன், எளியவன், எல்லாராலும் மறக்கப்பட்டவன். ஆனால் ஒன்று, கர்த்தர் சமஸ்த இஸ்ரவேலுக்கும் அவனை ராஜாவாக ஏற்படுத்தினார். தாவீதின் கொம்பை அவர் உயர்த்தினார். அதுபோல எஸ்தர், அவள் ஒரு ஏழை வீட்டு பெண். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவள் தன்னுடைய சித்தப்பானுடைய வளர்ப்பிலே வளர்க்கப்பட்ட பெண். ஒரு காலம் வந்தது, சமஸ்த அந்த தேசம் முழுவதற்கும் அவள் ஒரு ராணியாக கருதப்பட்டாள், ஏற்படுத்தப்பட்டாள். யோசேப்பு அடிமையாக விற்கப்பட்டான்.
ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே எத்தனை சம்பவங்களை அவன் கடந்து வந்திருக்கிறான், எத்தனை சொப்பனங்களை அவன் கண்டிருக்கிறான், எத்தனை சொப்பனங்களுக்கு அவன் விளக்கங்களை அறிவித்திருக்கிறான். காலம் வந்தது, காத்திருந்தான், கர்த்தர் அவனை உயர்த்தினார். அதுபோல் இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, உன்னுடைய சூழ்நிலை இப்படி இருக்கிறது என்று சொல்லி கலங்காதே. கர்த்தருக்கு மாத்திரம் திடமனதாயிருந்து காத்திரு. கர்த்தர் உன் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளிலும் ஆண்டவரே, சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலிடத்திலே சொன்ன வார்த்தையை அவன் பொறுமையும் காத்திருத்தலும் இல்லாமல் தன்னுடைய ராஜ்ய பாரத்தை, தன்னுடைய மேன்மையை அவன் இழந்து போனான். எங்களுக்கு திட்டமான காரியங்களை வேதாகமத்திலிருந்து உம்முடைய வார்த்தையின் மூலியமாய் பேசிக் கொண்டிருக்கிறீர். எங்கள் வாழ்க்கையிலே சில நன்மைகளை பெற்றுக்கொள்ள காத்திருக்கிறோம். எங்களுக்கு அவைகளை நீர் செய்யும் அளவும் ஆண்டவரே, சவுலை போல அல்ல, தாவீதை போல, யோசேப்பை போல, எஸ்தரை போல நாங்கள் காத்திருந்து அந்த மேன்மைகளை அடைய எங்களுக்கு நீர் உதவி செய்யும். கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதியும். இந்த நாளிலே உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். சுகமும் பெலனும் ஆரோக்கியம் சௌக்கியம் செழிப்பும் நன்மையும் எங்கள் வாழ்விலே உண்டாகட்டும், பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.